இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் மன உறுதி அதிகம் உள்ளவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்க நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை சின்ன வயசுலேருந்தே சந்திச்சிருப்பாங்க. அதனால தான் இவங்களுடைய மன உறுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயத்த இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மன உறுதி உள்ளவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். பழகிறதுக்கு ரொம்ப இனிமையாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். பெரிய மாற்றங்களை அதிகம் விரும்ப மாட்டாங்க. கற்பனை கோட்டையை கட்டி அதில் வாழ்ந்து மகிழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய, எதிர்நீச்சல் போடக்கூடிய ஒரு சிறப்பான உள்ளம் படைத்தவங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்ச் மாதம் இரண்டாவது வாரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கும்பராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்ரகத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி 24ஆம் தேதி செவ்வாய் வக்ரக நிவர்த்தி அடைய இருக்கிறார். புதன் மீன ராசியில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் மீனத்தில் நிற்கிறார். 1ஆம் தேதி வக்ரகதி அடைய இருக்கிறார் சுக்கிரன். அதே மாதிரி சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா கலைகளுடைய நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட உங்களுடைய மன நிம்மதி மீண்டும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர் இடத்துல கூட அந்த சின்ன சின்ன மனத்தாங்கல், மன வருத்தம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் இந்த நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த வாரத்தில் நிறைய அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு போட்டியாக யாரெல்லாம் இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதியாக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்ககிட்ட தோற்று போகிற ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். அதனால் எதிரிகளெல்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்களும் குறையும். கவலையால் உங்களுடைய உடல் நலத்தில் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த பாதிப்பெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. புதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். பெண்களால் பணவரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு விரோதமாக யாரெல்லாம் நடந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு நண்பராக மாறக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஊக்கத்துடன் ஒவ்வொரு செயலையும் நடந்துக்கோங்க. வருகின்ற நாட்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். காதலியை கரப்பிடிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. காதலிச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் காதலிச்சவங்களையே கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இந்த வாரத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அந்த குறை இனி இருக்காது அப்படின்னே சொல்லலாம். குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனத்தில் ஓட்டும்போது திடீர்னு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்ன இப்படி பயமுறுத்துனீங்கன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பண விஷயத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வரவு செலவு பார்க்குறவங்க, யாருக்காவது பணம் கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் அலட்சியமாக இருக்க வேண்டாம். கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு முறைக்கு 2 முறை பணத்தை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கல் வாங்கல வச்சுக்கிறது நல்லது. ராகு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால் சின்ன சின்ன கஷ்டம், தொல்லை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த வாரத்தில் அவர் 5ஆம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ஒரு துணிச்சலாக செயல்படுவீங்க. முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் இந்த டைம் எடுத்து நடத்துவீங்க. அதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வேண்டாத விரோதிகிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் உங்களை பார்த்து பயந்துருவாங்க. ஏன்னா எதிரிகளோட பலம் இந்த டைமும் குறையும். அதனால் எதிரி யாராக இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் இந்த டைமும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய எதிரி யார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சூரிய பகவான் உங்களுடைய பணியில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்குவார். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற வேலையில் கூட நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தொழிலில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சவங்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் இந்த டைமு நீங்கள் சிறப்பாக எடுத்து செய்வீங்க. அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ராகுவும் குருவும் இந்த டைமு பரிவர்த்தனையாகி யோகமான பலன்களை வழங்க இருக்காங்க. அதனால் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க.
ஒரு சிலர்லாம் வெளிநாடுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதெல்லாம் சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி பணியில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்திருப்பாங்க. பணியாளர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் இது நாள் வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒற்றுமையாக ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதனால தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது நாள் வரையிலும் உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்த உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம் வாங்குவதற்கான யோகமும் புதிதாக வீடு கட்டுவதற்கான ஒரு யோகமும் இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அதன் மூலிமா ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. வியாபாரத்தில் தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்காக ஏங்கி தவித்தவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை காணப்படும். அதனால் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.